சிறப்பான முறையிலே சேவையிலே அவருடைய சேவையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இது சாமியே காணோம்.
அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இன்று காலை ஐந்து மணி முதல் இந்த பகுதியிலே வாகனம் விடாமல் அத்தனை நல்ல மக்களுக்கெல்லாம் பயன்படும் வகையில் காவல்துறையினர் உதவி கொண்டிருக்கின்றார்கள்.
குதிரை குதிரை
காவல்துறை அதிகாரிகளுக்கு அத்தனை பேருக்கும் இங்கே விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
குதிரை குதிரை.
பக்தகோடி பெருமக்களே, தானத்தில் சிறந்தது நிதானம், அதைவிட சிறந்தது அன்னதானம் என்று சொல்லக்கூடிய அன்னதான நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அன்னதான பந்தலிலே இன்றைய தினம் காலை எட்டு மணி முதல் பெருந்துறை அருள்மிகு சோழீஸ்வரர் சோமவார பக்தி குழுவினர் இசையை இசைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பக்தகோடி பெருமக்கள் அந்த இசையை ரசித்துக் கொள் ரசி ரசிக்கும்படி அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பக்தகோடி பெருமக்களே, நமது பெருந்துறை பகுதியிலே அரசு வேம்பு வெள்ளை வேளாண் மரத்தை தலவிருச்சகமாக அமைய பெற்று வரசித்தி விநாயகர் என்னும் திருநாமம் கொண்டு எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வரசித்தி விநாயகர் பெருமானினுடைய ஜீர்ணோத்தரண கும்பாபிஷேக பெருவிழா மிகச் சிறப்பாக நடைபெற்று அனைவருடைய கண்களிலும் ஆனந்த கண்ணீர் வந்தது. இந்த கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது மக்கள் மனதிலே என்ன நினைத்து கொண்டிருந்தார்களோ அந்த கனவெல்லாம் இன்றைய தினம் நினை நிறைவேறி அத்தனை மக்களுடைய கண்களிலும் ஒரு ஆனந்த கண்ணீரை நாங்கள் பார்க்க முடிந்தது. அப்படி ஒரு அருமையான கும்பாபிஷேகம் பெருந்துறையிலே சிறப்பான முறையிலே விநாயகர் பெருமானுக்கு நடைபெற்றது என்று சொன்னால் அது விநாயகர் பெருமானுடைய அருளும் திருவருளும் தான் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட அருமையான கும்பாபிஷேக பெருவிழாவிலே கலந்து கொண்ட பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேருக்கும் விழாக்குழுவின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இன்னும் சிறிது நேரத்திலே நம்முடைய விழா பந்தலிலே யாகசாலைக்கு முன்பாக சிவப்பணி செம்மல் சொற்பொழிவு திலகம் சிவநெறி வழிபாட்டு திருக்கூட்ட கொங்கு மண்டல அப்பரடி கொடிகளினுடைய சிறப்பு ஆன்மீக சொற்பொழிவு இங்கே நடைபெற இருக்கின்றது. அவர் இந்த நான்கு நாட்களாக நம்முடைய ஆலயத்திலே வந்து கலந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அருளாசி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த ஒரு மாத காலமாக இந்த விழாவை எப்படி நடத்த வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லி எந்தெந்த இடத்துக்கெல்லாம் அடியார்களை பார்க்க போக வேண்டுமோ அந்தந்த இடத்துக்கெல்லாம் அவர்கள் எங்கள் கூடவே வந்து அடியார்களை பார்த்து இங்கே விழாவுக்கு வருவதற்கு ஆவணம் செய்து கொடுத்தார்கள் சிவப்பணி செம்மல் சொற்பொழிவு திலகம் அவர்கள்.
அவருடைய வீட்டு விசேஷம் போன்று நான் அவருடைய வீட்டு விசேஷம் நிறைய நிகழ்ச்சியிலே கலந்திருக்கின்றேன். அவர் அங்கே சும்மாதான் இருப்பார், எந்த வேலையும் செய்ய மாட்டார். ஆனால் இந்த விநாயகர் பெருமானுடைய கும்பாபிஷேக பெருவிழாவிலே அவர் கலந்து நமக்கெல்லாம் அவர் அறிவுரை வழங்கி இந்த விழாவை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் அறிவுரை கூறி அவரும் கூடவே இருந்து இந்த விழாவை சிறப்பான முறையிலே நடத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த சிவப்பணி செம்மல், சொற்பொழிவு திலகம், சிவநெறி வழிபாட்டு திருக்கூட்ட கொங்கு மண்டல அப்பரடி பொடிகள், சிவஞான செம்மல், தமிழ் மாமணி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு ஐம்பது பட்டம் இருக்கிறது. ஐம்பது பட்டத்தையும் சொல்லலாம். அப்படிப்பட்ட எண்பத்தி ஆறு வயதிலும் அவருக்கு இப்பொழுது வயது எண்பத்தி ஆறு ஆகிக் கொண்டிருக்கின்றது. இந்த எண்பத்தி ஆறு வயதிலும் மனம் தளராமல் இந்த வரசித்தி விநாயகர் பெருமானுடைய கும்பாபிஷேகத்தை நான் முன்னின்று நடத்தி தருகிறேன் என்று எங்களிடம் உத்தரவாதம் சொல்லி அதே போன்று சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதே மாதிரி குருமார்கள் எல்லாம் நேற்று இரவு வந்து இங்கே பக்தகோடி பெருமக்களே, இப்பொழுது கோபூஜை நடைபெற இருக்கின்றது. கோபூஜை கும்பாபிஷேகத்திற்கு வந்த இரண்டு பெண்கள் ஒருவேளை அவர்கள் அங்கே சாப்பாட்டு சாப்பாடு போடும் அங்கே அன்னதான பந்தலிலே இருக்கின்றார்களா என்பது தெரியவில்லை. இரண்டு பெண்களை காணவில்லை. அவர்கள் எங்கிருந்தாலும் இங்கே சில யாகசாலைக்கு முன்பாக இங்கே நாதஸ்வர கச்சேரி நடக்கும் இடத்திலே வந்து வருமாறு அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பேரறிஞர் சபரி நிசாந்த் இருவரும் காணவில்லை என்று அவரை அவருடைய தாயார் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்கிருந்தாலும் இங்கே இந்த நாதஸ்வர கச்சேரி நடக்கும் இடத்திற்கு வருமாறு அனைவர் அவரை அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கதான் நிக்கிறியா? நான் வாங்கிட்டேன், தீர்த்த வாங்கிட்டேன். அட எங்க இருந்தாலும் இங்க எல்லாம் ஒண்ணுதாம்மா, கம்முன்னு இருமா. இங்க ஏன் நில்லுங்க.
கண்டிப்பா போக மாட்டாங்க.
அன்பு சார்ந்த பக்த கோடி பெருமக்களே, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, இரண்டும் இல்லாதவர்களுக்கு எவ்வுலகம் இல்லை என்று ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் எல்லாம் அறிவுறுத்துகிறார்கள்.
ஆ
அதை போன்று நம்முடைய யாகசாலைக்கு வடபுறமாக இங்கே நன்கொடை வசூல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நன்கொடை கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் இங்கும் கொடுக்கலாம். அதே சமயத்தில் அங்கே அன்னதான பந்தலிலும் வசூல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே உங்களுக்கு கொடுப்பதற்கு சௌகரியமோ அங்கே கொடுக்கலாம் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கையில வச்சிரு, குடு. இருக்கு பேப்பர். ஆமா, இல்லைன்னா கீழே இறங்கி நில்லுங்க, தெரியும். இன்னைக்கு தாம்மா இப்படி விநாயகர் இங்கதாம்மா இருக்கிறாரு, எங்கம்மா போயிடுறாரு? எல்லா நாளும் ஒரே கடவுள் தாம்மா, ஆளே இருக்க மாட்டாங்க பாரு. இன்னைக்குதான் இப்படி.
மகா சக்தி பெற்ற வரசித்தி விநாயகரின் கும்பாப கும்பாபிஷேக விழாவை மிக சிறப்பாக நடத்தின
பேப்பர் வேணுங்களா? ஏங்க
போக்குவரத்தை மிக சிறந்த முறையில் எங்களுக்கு அமைத்து கொடுத்திட்ட பெருந்துறை போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் மற்றும் கும்பா கும்பாபிஷேக விழாவை மிக சிறப்பாக
இப்பதானே கோ பூஜையே நடக்குது.
நடத்திட எங்களுக்கு பேருதவி அளித்த காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே கோவில் கமிட்டி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பெருந்துறை வரலாற்றில் முதல் முறையாக வரசித்தி விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு காவிரி கரையிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரும் நிகழ்வை.